இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
சொத்துக்களை அறிவிக்க தவறிய வழக்கிலிருந்து Tun Daim Zainuddin விடுவிப்பு. சொத்துக்களை அறிவிக்க தவறிய வழக்கிலிருந்து மறைந்த Tun Daim ஜைனுடீனை கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றம் இன்று விடுவித்தது. குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் 254வது பிரிவின் கீழ் நீதிபதி அசூரா அல்வி இந்த உத்தரவை பிறப்பித்ததாக பெரிட்டா ஹரியன் செய்தி வெளியிட்டுள்ளது. இதன் வழி Tun Daim வழக்கில் இருந்தும் குற்றச்சாட்டிலிருந்தும் விடுவிக்கப்படுகிறார் என அது குறிப்பிட்டது. பல சொகுசு கார்கள் Kuala Lumpur, Selangor, Pahang, Negeri Sembilan, Perak மற்றும் கெடாவில் உள்ள நிறுவனங்கள் மற்றும் நிலங்களை அந்த சொத்துகள் உள்ளடக்கியிருந்தன. தனது கணவருக்கு எதிரான குற்றச்சாட்டில் நீதி நிலைநாட்டப்படுவதற்கு ஏதுவாக சொத்துக்களை அறிவிக்க தவறியது தொடர்பான வழக்கு தொடரப்பட வேண்டும் என்று அந்த முன்னாள் நிதி அமைச்சரின் மனைவி முன்னதாக வலியுறுத்தியிருந்தார். தனக்கு என்ன நேர்ந்தாலும் இந்த வழக்கு தொடரப்பட வேண்டும் என்று தன் கணவர் குறிப்பிட்டதாக தோப்புவான் நைமா அப்துல் கலீத் கூறியிருந்தார். மெனாரா இல்ஹாம் உட்பட கோலாலம்பூர் மற்றும் பினாங்கில் உள்ள பல சொத்துக்களை அறிவிக்க தவறியதாக தங்களுக்கு எதிராக கடந்த ஜனவரி மாதம் கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை டைம் மற்றும் அவரின் மனைவி மறுத்து விசாரணை கோரியிருந்தனர். Tun Daim மீதான வழக்கு AG SPRM பதிலளிக்க வேண்டும். தம்முடைய நீண்டகால நண்பரான மறைந்த Tun Daim ஜைனுடீனின் மீதான வழக்கு தொடரப்பட வேண்டும் என்று முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் வலியுறுத்தியுள்ளார். அந்த வழக்கு தொடர்ந்து நடைபெற வேண்டும். அவர் உண்மையில் மக்கள் பணத்தை திருடினாரா என்பது குறித்து சட்டத்துறை SPRM பதிலளிக்க வேண்டும். மறைந்த Tun Daim Zainuddin மீதான சொத்து அறிவிப்பு வழக்கு குற்றச்சாட்டினை அரசு தரப்பு மீட்டுக் கொண்டதை தொடர்ந்து அவரை விடுவிப்பதாக இன்று கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதுகுறித்து கருத்துரைத்த துன் மகாதீர், வழக்கு தொடரப்பட வேண்டும் என்பதோடு Tun Daim உண்மையில் குற்றம் புரிந்தாரா என SPRM தலைமை ஆணையர் Tan Sri Azam Baki, attorney general Mohamed Dusuki Mokhtar ஆகியோர் பதிலளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தொழிற்சாலை ஒன்றில் கும்பல் கொள்ளையில் ஈடுபட்ட 2 சீன பிரஜைகள் உட்பட 16 பேர் கைது. குவாலலங்காட் தெலுக் பங்லிமா காராங்கில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் கும்பல் கொள்ளையில் ஈடுபட்டதாக நம்பப்படும் 2 சீன பிரஜைகள் உட்பட 16 பேரை போலீசார் கைது செய்தனர். 30 முதல் 50 வயதுக்கு உட்பட்ட அவர்கள் அனைவரும் தொழிற்சாலையில் கொள்ளையடிக்கப்பட்டு 1 மணி நேரத்திற்கு பிறகு பிற்பகல் 3:30 மணி அளவில் கைது செய்யப்பட்டதாக குவாலலங்காட் மாவட்ட போலீஸ் தலைவர் DSP Mohamed Sufian Amin தெரிவித்தார். முன்னதாக இச்சம்பவம் தொடர்பாக குறிப்பிட்ட தொழிற்சாலையின் மேலாளரான உள்ளூர் நபரிடம் இருந்து அவரது தரப்பு புகார் பெற்றதாக அவர் கூறினார். அதன் மூலம் சந்தேக நபர்கள் அனைவரையும் கைது செய்து கொள்ளையிட்ட பொருட்களை ஏற்றி சென்ற லாரி கைப்பற்றியதாக DSP Mohamed Sufian அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார்.
11 கிலோ கஞ்சா பறிமுதல், மூவர் கைது. முவார் கம்புங் திமியாங் புகித்ரே எனும் இடத்தில் 11 கிலோ கஞ்சா வகை போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் மியான்மர் ஆடவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டனர். சாலை ஓரமாக காரில் நின்று கொண்டிருந்த அவர்கள் வாடிக்கையாளருக்கு போதைப் பொருளை விநியோகம் செய்து கொண்டிருந்த போது கையும் களவுமாக பிடிபட்டனர். வெளிநாட்டில் இருந்து போதைப் பொருளை இறக்குமதி செய்து அதனை பல மாநிலங்களுக்கு விநியோகிக்கும் நடவடிக்கையில் இக்கும்பல் ஈடுபட்டு வந்ததாக முவார் மாவட்ட போலீஸ் தலைவர் ரியாஸ் முக்லிஸ் அஸ்மான் அசிஸ் கூறினார். கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து 40,000 ரிங்கிட் பெறுமானம் உள்ள போதைப் பொருள், 15 தோட்டாக்களுடன் ஒரு கை துப்பாக்கியும் பறிமுதல் செய்யப்பட்டது. மேல் விசாரணைக்காக அம்மூவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்று ரைஸ் முக்தீம் கூறினார். சுங்கை பேராக்கில் தவறி விழுந்த ஆடவரின் சடலம் மீட்பு. சுங்கை பேராக் சுல்தான் யூசுப் மேம்பாலம் அருகே ஏரியில் தவறி விழுந்த ஆடவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. 48 வயதான இங்வைங் லூம் எனும் அந்த ஆடவரின் உடல் இன்று காலை 9:50 மணி அளவில் கண்டெடுக்கப்பட்டதாக தெலுக் இந்தான் தீயணைப்பு மீட்புத்துறை தலைவர் முகமது இஸ்மாயில் முகமது யூனுஸ் கூறினார். நேற்று மாலை 6:45 மணி அளவில் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக நம்பப்படுகிறது. உடனடியாக 3 படகுகளில் தேடல் பணிகள் இரவு வரையில் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் காலை இன்று தேடல் பணி தொடங்கிய போது தபாக் செமனாங் எனும் இடத்தில் அந்நபரின் உடல் கிடந்ததாக மீனவர் ஒருவர் தகவல் கொடுத்துள்ளார். பின்னர் அவரின் உடல் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு மேல் விசாரணைக்காக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக முகமது இஸ்மாயில் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.